ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது பாவக்காய் பொரியல். இதுதான் இன்றைக்கு செய்ய போகிறேன். இது கிறிஸ்பியாக இப்படி பொரித்து எடுக்க போகிறோம்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 3 பாவக்காய் எடுத்து மஞ்சள் உப்பும் போட்டு முழுசாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ இதை நாங்கள் இனி வெட்டணும். இதுக்கு தேவையான பொருட்கள் நாங்கள் செய்முறையிலேயே பார்க்கலாம். இது எப்படி பொரிச்செடுக்க போகிறோம்ன்றதை நாங்கள் செய்முறையில் பார்ப்போம். மற்ற நான் கிழங்கு மரவள்ளி கிழங்கும் வெட்டி வச்சிருக்கிறேன். அப்படி இதுவும் பொரிக்க போகிறேன். அப்போ இது நார்மலாக எல்லாரும் தெரியும் தானே. இது மஞ்சளும் உப்பும் போட்டு பிரட்டி வச்சுட்டு பொரிக்கிறது, தூளும் போட்டு. அப்போ நான் இதுதான் வித்தியாசமாக செய்ய போகிறேன் பாவக்காய். இப்போ ரெண்டையும் வெட்டி போட்டு நாங்கள் செய்முறையில் என்னென்ன போடுறோம்ன்றதை பார்ப்போம். இது மெல்லிசு மெல்லிசாக வெட்டணும். நான் 2 வெட்டி போட்டேன். இப்போ மூன்றாவது வெட்டி கொண்டு இருக்கிறேன். எவ்வளவு மெல்லிசாக வெட்டுறோமோ அவ்வளவு நல்லா. கொஞ்சம் முத்திட்டு உள்ளுக்குள்ள கொஞ்சம் சிவப்பு வந்துட்டு. இந்த பாவக்காய் பொரியலுக்கு நல்லா நல்ல டேஸ்டாக இருக்கும். நார்மலாக நாங்கள் உப்பும் மஞ்சளும் தூளும் போட்டு பொரிக்கிறது. இன்றைக்கு வித்தியாசமாக செய்ய போகிறேன். இப்போ நாங்கள் வெட்டி போட்டோம் பாருங்கோ. இப்படி மெல்லிசு மெல்லிசாக வெட்டி எடுத்திருக்கிறேன். இப்படித்தான் எல்லாத்தையும் வெட்டணும். பாருங்க, எனக்கு வெட்டி இவ்வளவு வந்திருக்குது. இதுக்கு நான் கோதுமைமா போட போகிறேன். ஒரு மேசக்கரண்டி கோதுமைமா, மற்றது இது வெள்ளி அரிசிமா. வெள்ளி அரிசி மாவும் ஒரு மேசக்கரண்டி போடுறேன். ரெண்டையும் போட்டு அரிச்செடுப்பேன். அரிச்செடுத்தாச்சு. அடுத்தது உப்பு போடுவோம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கரண்டி காணும். மற்றது மஞ்சள் ஒரு டீஸ்பூன் போடலாம். மற்றது கொஞ்சம் தூள், இது தனி மிளகாய் தூளும் போடலாம். நான் கறிக்கு போடுறது தான் போடுறேன். விரும்பி எதுவும் போடலாம், உரைப்புக்குத்தான். அது கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். ஒரு அரை மேசக்கரண்டி போடுறேன். போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணுவேன். கட்டிப்படாமல் குழைக்கணும். குழைச்சிட்டு காட்டுறேன். பாருங்கோ, இந்த பருவம் ஆக தடிப்பாகவும் கரைக்கக்கூடாது, ஆக தண்ணியாகவும் கரைக்கக்கூடாது. ஒரு அளவான தடிப்பாக இருந்தால் காணும். அப்போ தான் அந்த இதில் கொஞ்சம் மாவுகள் படிஞ்சு இருக்கணும். அப்போ தான் பொரிக்க கிறிஸ்பியாக வரும். இப்போ தண்ணியாக கரைச்சால் இதில் அந்த மாவுகள் படிஞ்சு நிற்காது. அப்போ கொஞ்சம் திக்காக கரைக்கணும், ஆகலும் திக்காக கரைக்க வேண்டாம். இந்த பருவம் ஓகே. இப்போ நான் இதுக்குள்ளே இதை உலத்தையும் போட போகிறேன். போட்டு ஊற விடணும், பிரட்டி போட்டு. அப்போ அந்த உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் இதில் அப்படியே ஊறி வரணும். பாருங்க, பாருங்க, அந்த மா இதில் வந்து படிஞ்சு நிற்குது. என்ன தண்ணியாக கரைச்சா நிற்காது, என்ன கழுவி விட்ட மாதிரியே இருக்கும். ஒரு தடிப்பாக இருக்கணும், அளவான இது, நல்லா தடிப்பாக இருக்கக்கூடாது.
இப்போ இது இப்படியே கிடந்து ஊறட்டும். நாங்கள் கிழங்குக்கு போடுவோம், உப்புத்தூள் பிரட்டுவோம். கிழங்கு பொரியலுக்கு நான் உப்பு போட போகிறேன். இது நார்மலாக எல்லாருக்கும் தெரியும், புதுசாக சமையல் செய்கிறவங்க பார்க்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள். இது நார்மலாக தான் செய்கிறேன். கொஞ்சம் உப்பு, அளவான உப்பு போட்டுட்டு இதை பிரட்டி விடுறாங்க. இப்படி குலுக்கி விட்டால் எல்லா இடமும் அப்படியே பிரண்டு வரும் உப்பு எல்லாம். இதுவும் இப்படியே கிடந்து ஊறட்டும். புறா பொரிக்க பார்ப்போம். பாருங்க, எண்ணெய் சூடாயிட்டுது. முதல் நான் கிழங்கத்தான் பொரிக்க போகிறேன். கிழங்க பொரிச்சு எடுத்துட்டு பாவக்காயை பொரிக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். பாருங்கோ, நல்லா பொரிஞ்சு கலகலப்பாக வந்துட்டுது. இனி இது இறக்க போகிறேன். இறக்கிட்டு காட்டுறேன். பாருங்கோ, இறக்கியாச்சு. இனி நான் பாவக்காய் பொரிக்க போகிறேன். பாவக்காயை பொரிக்க போடுவோம். பொரிஞ்சு வரட்டும். பாருங்கோ, நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்துட்டுது. இனி நான் இதை அள்ள போகிறேன். இப்போ நான் மற்றதை போட போகிறேன். தனித்தனியாக போடுறதான் நல்ல, நான் சேர்த்து போடக்கூடாது, அந்த ஒட்டுப்பட்டுடும். அப்புறம் கரண்ட் அதுக்கெல்லாம் பிரிக்கணும் எண்ணெய் சட்டிக்குள்ள. இப்போ தனித்தனியாக போட்டுக்கண்டா தனித்தனியாக பொரியும்.
நான் முதல்ல இப்படி போட்டுட்டு இதுக்குள்ளே பிரித்து விட்டேன் நான். ஆனால் இப்போ தனித்தனியாக போடுறா கூட நல்லா. பொரிஞ்சு வரட்டும். எல்லாம் பொரிஞ்சு முடிய காட்டுறேன். பாருங்க, பொரிஞ்சு வந்துட்டுது. இதை நான் அள்ள போகிறேன் எல்லாத்தையும். அதுங்களே பொரிச்சு அள்ளியாச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்ப மிலையையும் பொரித்து போட்டு விடுவோம். அப்போ நல்லா மணமாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். பொரிஞ்சு வரட்டும். பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்குது, நல்லா கலகலப்பாக. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. நல்லா கிறிஸ்பியாக அந்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கருத்துக்களை எழுதுங்கோ. நன்றி, வணக்கம்.